ஸ்ரீபெரும்புதூர், செப்டம்பர் 24, 2025. காங்கிரஸை விமர்சிக்க முடியாது. விஜய் சுதந்திரமாக பிரச்சாரம் செய்ய அனுமதிக்க வேண்டும். செல்வ பெருந்தகை பேட்டி. புதிய கல்வித் தொகை ஜிஎஸ்டி குறைப்பால் மக்கள் பயன் அடைந்துள்ளதாக கூறுவது பெரிய பொய். குழந்தைகளுக்கு எந்த மொழி தேவையோ அந்த மொழியை அவர்கள் படித்துக் கொள்வார்கள். யாரும் மொழியை திணிக்க வேண்டாம். சென்னை டி நகரில் இந்தி பிரச்சார சபா இருக்கிறது. அதை யாராவது பூட்டினார்களா? புதிய தேசிய கல்விக் கொள்கையில் செருப்பு தைத்தவன் செருப்பு தைக்க வேண்டும், முடி வெட்டுபவன் முடி வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுதான் பிரச்சனை. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு கொடுக்க வர வேண்டும். தடுக்க யாரும் உரிமை இல்லை. விஜய் பிரச்சாரம். ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் பிரச்சாரம் செய்யலாம், கருத்து சொல்லலாம். தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், தவெக தலைவர் விஜயை சுதந்திரமாக விட்டுவிடுங்கள். அவர் பிரச்சாரம் செய்யட்டும், பேசட்டும். என்ன பேசுகிறார் என்று பார்க்கலாம். மத்தியிலும் மாநிலத்திலும் நாங்கள் ஆட்சியில் இல்லை. காங்கிரஸ், அதாவது நாங்கள் ஆட்சியில் இல்லை. ஆனால் விஜய் எங்களை விமர்சிக்க முடியாது. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இயற்கைக்கு முரணான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி. இவ்வாறு செல்வ பெருந்தகை பேசினார்.